மழைக்காலத்துல காய்ச்சல், சளி, இருமெல்லாம் வராம தடுக்க, அதே மாதிரி சாப்பாடு வந்து சீக்கிரமா செரிமானம் ஆகிறதுக்கு சுக்குமல்லி காஃபி எடுத்துக்கலாம். அதுவும் மருத்துவ குணம் அதிகம் உள்ள நிறைய மூலிகைகள்லாம் சேர்த்த இந்த சுக்குமல்லி காஃபியை நீங்க வீட்டுல உள்ள பெரியவங்க, குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் எடுத்துக்கோங்க. நல்ல வாசமாவும் தொண்டைக்கு இதமாவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல நிவாரணமும் கிடைக்கும். அதுக்கு ஒரு கடாயில வந்து அரை கப் முழு மல்லியை ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துங்க. ரொம்ப நேரம்லாம் வறுத்துறாதீங்க. இது கூட சோம்பு, ஜீரகம், மிளகு, நான் வந்து வெள்ளை மிளகு, வால் மிளகு, கருப்பு மிளகு மூணுமே சேர்த்திருக்கேன். அப்புறம் கருஞ்சீரகம், திப்பிலி, வெட்டிவேர், தோல் சீன சுக்கு, சிறு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பேபி கடுக்கா, கொஞ்சமா ஜாதிக்காய், சிறு துண்டு நன்னாரி, அதிமதுரம், சித்திரத்தை எல்லாம் சேர்த்து தேர்ட்டி செகண்ட் சூடு வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிட்டீங்கன்னா தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல நான் ரெண்டு கப் தண்ணி சேர்த்திருக்கேன். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரையும் சேர்த்து நல்லா கொதிச்சோன்னா தேவையான கருப்பட்டியும் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நீங்க அந்த காஃபியே குடிச்சு பழக்கப்பட்டவங்க அப்படின்னா இது கூட கொஞ்சமா காஃபி தூள் இல்லைன்னா டிகாஷன் சேர்த்து குடிங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப ஆரோக்கியமான இந்த சுக்குமல்லி காஃபியை நீங்கள் இன்னைக்கே ட்ரை பண்ணி பாருங்க.